Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரோவில் வந்து பார்த்துருப்பீங்க. அப்புறம் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்காக உங்களுக்கு பிடிச்சவங்க பிக்காக நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிட்டு வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் முடிஞ்ச டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ பார்த்து alight motion application தான் ஆப் வந்து இன்ஸ்டாவோட பைல வந்து இருக்குது பாருங்க. உங்கள் டேப்பில் ஃபஸ்ட் ஆப் சொல்லி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா பசங்க பக்கத்தில் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேர் பர்சன்ட் ஒரு டூ பர்சன்ட் மட்டும் நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. அதே யூஸ் பண்ணியிருக்கான இந்த டூ பர்சன்ட்டுக்கான லிங்க்கும் யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியலுக்கான லிங்க்கும் எப்படி நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு இந்த டூ பர்சன்ட்டையும் இதுக்கான யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட்டை வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கேஸ் பண்ணால் கீழே பார்த்தா ஒரு ஒரு த்ரீ லிரிக்கான லேயர் இருக்கும். இதில் வந்து எதனா சேஞ்ச் எனி திங் சேஞ்ச் என்ன பண்ணுறதா நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் மேலே தான் ஒரு சிம்பிளாக ஒரு குரூப் லேயர் இருக்கும். அந்த குரூப் லேயர் தான் நீங்கள் வந்து அந்த சர்க்கிள்க்கான பிக்கை வந்து எடிட் பண்ணுறதா இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா டைம் லைன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எஸ் டூ லெவன்லேருந்து சம் டைம் லைனை பார்த்தா அந்த குரூப் லேயர் கொடுத்துருப்பேன். அதில் வந்து பிக் ரீப்ளேஸ் பண்ணேன். ஸோ நான் ஒன்ஸ் ஒரு குரூப்பில் சொல்கிறேன், அந்த குரூப் வந்து சொல்கிற சேம் ஸ்டெப்பை நெக்ஸ்ட் எல்லா லேயர்லேருந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து டைம் லைன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் ஜீரோ எயிட் போயிடலாம். ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு எடிட் பண்ண போகிற பிக்கு செலக்ட் பண்ணிட்டு அந்த ஏர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இந்த தேர்ட் கட் செலக்ட் பண்ணி பிக் வந்து கட் பண்ணிட்டு மேலே பார்த்தா அட்ரஸ் அப்படின்னா த்ரீ டாட் சர்க்கிள் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன்று பார்த்தா ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி இந்த இமேஜ் எல்லாமே எம்டியாக இருக்குல்ல, இந்த குரூப்பில் இருக்காம அங்கே மட்டும் அந்த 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 இடத்துல மட்டும் பிக் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? பிக் வந்து ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி எஃபர்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தா நம்ம வந்து பிக் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஆட் பண்ணியாச்சு. எம்டியாக இருக்கிற இடத்துலலாம். நெக்ஸ்ட் நம்ம இதுக்கு வந்து எஃபர்ட் வந்து ஆட் பண்ணால் மட்டும் போதும். நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேர் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணிங்களா ஒரு ஃபோர் லேயர், அந்த ஃபோர் லேயர் மட்டும் சூஸ் பண்ணிங்க. இங்கே பார்த்தா டாப்லேயே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும் பாருங்க. கரெக்டாக four layer four layer choose பண்ணிவிட்டு இந்த லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா பேஷண்ட் ரைட் சொல்லிட்டு ஸ்மால் ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு colour option time option off வந்து பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் சிம்பிளாக நீங்கள் செலக்ட் பண்ண அந்த ஃபோர் லேயருக்கும் நீங்கள் ஆட் பண்ண அந்த ஃபோர் லேயருக்கும் எஃபர்ட் வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. சாரி பேக் வராதிங்க. புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு கீழே பார்த்தா அந்த குரூப் லேயர் இருந்துச்சு, அந்த குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க, டச் பண்ணுங்கள். டச் பண்ணி ஒரு லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ஒரு டூ பிக்கான குரூப் லேயர் இருக்கும். இந்த டூ பிக்கான குரூப் லேயர் எப்படி பிக் ரீப்ளேஸ் பண்ணுறதுனா ஃபஸ்ட்டு மேலே குரூப் லேயர் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் வந்து கொடுத்துருப்பேன். ஆஃப் லேயர் இருக்கும். இந்த இடத்துல ஸ்டார்டிங் வந்துருக்கேன். ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள். மீடியா ஓப்பன் பண்ணுங்கள். அந்த சர்க்கிள் என்ன பிக் வந்து ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த பிக் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பிக் வந்து செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணி ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி யூஸ் பண்ணி இந்த சர்க்கிளுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டு அந்த சர்க்கிள் ஆஃப் மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிக் வந்து செட் பண்ணுறதா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சர்க்கிள் விட்டு பிக்கை வந்து வெளியே போகக்கூடாது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி அது வந்து ஆட் எஃபெக்ட் எஃபெக்ட்டில் போயிடுங்க. இமேஜ் கிளிக் பண்ண கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்லிட்டு ரைட் சைடு டவுன்லோட் பண்ணுங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு நீங்கள் மேலே பார்த்தா சர்ச் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு டைல்ஸ் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண சொல்ல உங்களுக்கு வந்து ஒரு டாப்பில் ஒரு ரிசல்ட் வருவாங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கான கீழே பார்த்தா மிரர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். அது வந்து ஆன் பண்ணிவிட்டுருங்க. வால்யூம் இதை அட்ஜஸ்ட் பண்ணாதீங்க, மிரர் மட்டும் ஆன் பண்ணி விட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு கரெக்டாக வந்து மூணு ட்ரெஸ் போயிட்டு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த லேயர் லாஸ்ட் வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்பெண்ட் பண்ணி முடிச்சோன்னா இப்போ இந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா யாரா பார்த்தா ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். ஃபோர்த்தாக அது வந்து கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற குரூப் லேயரில் பிக் ஆட் பண்ணிட்டு கீழே இருக்கிற பிக்கான குரூப் லேயரில் போய்ட்டு எடிட் குரூப் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் லேயர்னு கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண லேயர் லாஸ்ட் கரெக்டாக செட் செக் பண்ணிவிட்டு இப்போ அந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டுனா இந்த ஆஃப் நெக்ஸ்ட் ஃபஸ்ட் ஆஃப் இந்த செகண்ட் லெஃப்ட் சைடு இருக்கிற ஆஃபும் வந்து ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு சர்க்கிளும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி பர்ஃபெக்டாக ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக சர்க்கிள் வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிதான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த ஃபைவ் டு எயிட்டுக்கு முன்னாடி ஏன்னா வந்து சம்டைம் வந்து இது மாதிரி கட் ஆகிடுச்சுன்னா கரெக்டாக நீங்கள் வந்து லாஸ்ட் வரைக்கும் போய்ட்டு இந்த ஃபஸ்ட் டைம் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? வேறு எதுவும் நீங்கள் வந்து எந்த சேஞ்ச் வந்து பண்ண வேண்டியதில்லை. ஓகே, நெக்ஸ்ட் நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயரும் ஒரு கேமராக்கான ஒரு டூ லேயர் இருக்கும். அந்த டூ லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிங்க. லைட் அந்த கேமரா மேலே லாங் ப்ரெஸ் பண்ண மாதிரி க்ரீனாக செலக்ட் ஆகும். இப்போ மேலே லேயர் லைட்டாக வந்து கிளிக் மட்டும் பண்ணால் போதும், செலக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த யாரை பார்த்தாலும் லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி டூ லேயர்னு பார்த்தா ஃபோ தேர்ட் ஒரு ஆப்ஷன் பாருங்க. அதை கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங் லேயர் சேம் அதே லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் டூ லேயர் கிளிக் பண்ணால் அந்த டூ லேயர் பர்ஃபெக்டாக ஆகிடும். அதுக்கான கேமரா மூவ் நான் வந்து கொடுத்துட்ருப்பேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் சிம்பிளாக ஸ்டார்டிங் வந்துருங்க. சாரி, ஃபுல்லாக எல்லாம் செட்டாக செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா சரிங்க, ஃபஸ்ட்டு கேமரா மூவ் ஆன் பண்ணிக்கலாம். அந்த கேமரா ஆப்ஷன் பார்த்தா லேயர் காப்பி பார்த்து ஒரு ஆப்ஷன் பாருங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கேமரா மூவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ சிம்பிளாக மேப் தான் ரெஜிஸ்டர் பண்ணால் சரிங்க போய் பண்ண பட்டன் பாருங்க, கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சா சேவ் ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.